வணக்கங்க. இன்றைக்கி என்னோடய ஒன்றரை வயசு பேரன் சுக்ராவுக்காக ஒரு சாம்பார், காரமே இல்லாத ஒரு சாம்பார் வைக்க போகிறேன். அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பும் ஒரு டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் பாசிப்பருப்பும் போட்டு இதை வேக வைக்க போகிறேன். இப்போ இதுலேயே நான் எல்லாமே போட போகிறேன். கேரட் வந்து இருந்த காய் தான் நான் போட்டிருக்கேன். கேரட்டு கொத்த வெங்காயம் தான் இருந்தது. கொஞ்சம் பாதி உருளைக்கிழங்கு அப்புறமா போடுவேன். தக்காளி, வெங்காயம் எல்லாமே ஒன்றா கட் பண்ணி இந்த பருப்புல போட்டுடுறேன். எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுடலாம். போட்டுட்டு என்ன காய் இருக்கோ நீங்கள் போட்டுக்கலாம். பீன்ஸு, சௌச்சோ எல்லாமே போட்டுக்கலாம். புளிப்புக்காக நான் இன்றைக்கி புளி சேர்க்கல, அதுக்கு பதிலாக நாலு துண்டு மாங்காய் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள், பெருங்காயம், சாம்பார் பொடி ஒரு மூணு விரலால் பிடிச்சா எவ்வளோ வருமோ அவ்வளோ போட்டால் போதும். வெந்தயம் கொஞ்சம் வந்து சீரகம் எல்லாமே இந்த பருப்பில் அப்படியே போட்டுடலாம். உருளைக்கிழங்கு ரெண்டு மூணு துண்டு போட்டிருக்கேன். இதை ஒரு மூணு விசில் விட்டுட்டு சின்னதில் கொஞ்சம் நேரம் வச்சு எடுத்து திறந்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா குழவா வெந்திருக்கும். காயெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். எண்ணெய் கடலெண்ணெய் ஊற்றி அதில் கடுகு, சீரகம், கருவேப்பிலை மட்டும் தாளித்து கொட்டியிருக்கேன். ஏற்கனவே பெருங்காயம் போட்டுட்டேன். தாளித்து கொட்டி அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்தால் தண்ணி ஊற்றிக்கலாம் கொஞ்சம். சாம்பார் கொதிச்சதுக்கப்புறம் சுடு சு சுட சுட சாதம் போட்டு நெய் நல்லா அதில் உருக்கி ஊற்றிடலாம். உரு உருக்கி ஊற்றிட்டு சாதம் குழவா மசிச்சுக்கணும். ஒரு கையால் எனக்கு வீடியோ எடுக்கிறதுனால மசிக்க முடியல. என் பொண்ணு வந்து சாம்பார் ஊற்றுக்குமா நான் மசிச்சு தரேன்னு சொல்லிட்டா. இதில் சாம்பார் ஊற்றி காய் நிறைய குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பீன்ஸு, சவுச்சோ எல்லாமே போட்டு நிறையா காய் கொடுக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.